நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று ஜூலை மாதம் 19ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஆடி மாதம் 3ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடிய லிபரல் அரசாங்கத்தின் அமைச்சர் சீமோஸ் ஓரிகன் பதவி விலகினார். கனடாவில் வீட்டு விலைகள் குறித்து வெளியான மகிழ்ச்சியான செய்தி. பேராதனை பல்கலைக்கு புதிய உபவேந்தர் நியமனம். இலங்கையில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்தது. பங்களாதேஷில் இடம்பெற்ற வன்முறையில் 39 பேர் உயிரிழப்பு. இலங்கை கடற்படையை கண்டித்து போராட்டம். கோட்படத்தின் இசை வெளியீட்டு விழா பற்றிய தகவல் வெளியானது. இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள்.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை, என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே $200 அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா $200 போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas jewel house, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
கனடிய லிபரல் அரசாங்கத்தின் தொழிலாளர் அமைச்சர் சீமோஸ் ஓரிகன் சமூக ஊடக பதிவு ஒன்றின் மூலம் தனது ராஜினாமா குறித்து அறிவித்துள்ளார். மேலும் தாம் அடுத்த பொதுத் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை எனவும் அவர் அறிவித்துள்ளார். தனிப்பட்ட காரணங்களின் அடிப்படையில் தான் அரசியலில் இருந்து விலகுவதாக அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பொதுத் தேர்தல் வரையில் ரீகன் தொடர்ச்சியாக நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியில் நீடிப்பார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமது பதவி விலகல் குறித்த தீர்மானத்தை பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவிடம் அறிவித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சீமோஸ் ஓரிகனின் தீர்மானத்தை மதிப்பதாக பிரதமர் ட்ரூடோ தெரிவித்துள்ளார். கனடாவில் எதிர்வரும் மாதங்களில் வீடுகளின் விலைகள் குறைவடையும் சாத்தியங்கள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கனடாவில் வீட்டு அடகு கடன் தொகை வெகுவாக அதிகரித்துச் செல்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் வீட்டு உரிமையாளர்கள் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்க நேரிட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனால் அதிக அளவிலான வீட்டு உரிமையாளர்கள் வீடுகளை விற்பனை செய்வதற்கான முனைப்புகளில் ஈடுபட்டுள்ளனர். இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் பேராதனை பல்கலைக்கழகத்தின் உபவேந்தராக பேராசிரியர் WMD Madhujith பத் நியமிக்கப்பட்டுள்ளார். பல்கலைக்கழக சட்டத்தின் 34(1) அ பிரிவிற்கு அமைய 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து அமலாகும் வகையில் 3 வருட காலத்திற்கு இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. இலங்கையில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தேசிய டெங்கு நோய் கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. டெங்கு நோயினால் இதுவரையில் 12 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் டெங்கு நோய் கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த வருடத்தின் இதுவரையிலான காலப்பகுதிக்குள் மொத்தம் 30,663 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர் எனவும், அதிக அளவிலான டெங்கு நோயாளர்கள் கொழும்பு மாவட்டத்தில் பதிவாகியுள்ளனர் எனவும், அவர்களின் மொத்த எண்ணிக்கை 7,119 எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
பங்களாதேஷில் பல்கலைக்கழக மாணவர்களினால் முன்னெடுக்கப்பட்டுள்ள போராட்டம் வன்முறையாக வெடித்துள்ள நிலையில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 39ஆக அதிகரித்துள்ளது எனவும் 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து பங்களாதேஷில் அரசு தொலைக்காட்சி தலைமையகத்துக்கும் தீ வைக்கப்பட்டுள்ளதால் அங்கு பதற்றமான சூழல் அதிகரித்துள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இலங்கை கடற்படையினரால் தமிழ்நாட்டு மீனவர்கள் கைது செய்யப்படுவதை கண்டித்து இன்று தமிழ்நாட்டின் ராமேஸ்வரம் பகுதியில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. ராமேஸ்வரம் பேருந்து நிலையத்திற்கு அருகில் கருப்பு கொடிகளை ஏந்தியவாறு மீனவர்கள் குறித்த போராட்டத்தினை முன்னெடுத்திருந்தனர். இப்போராட்டத்தில் மீனவர்கள் மட்டுமின்றி அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள், சிவில் அமைப்பினரும் கலந்து கொண்டு கண்டனம் தெரிவித்திருந்தனர். நடிகர் விஜய் நடித்து வரும் கோட் திரைப்படத்தின் மீது மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இந்த படத்தில் அவரோடு பிரசாந்த், பிரபுதேவா, மீனாட்சி சௌத்ரி, ஜெயராம் மற்றும் மோகன் ஆகியோர் நடிக்க வெங்கட் பிரபு இயக்கி வருகிறார். யுவன் சங்கர் ராஜா இசையமைக்க சித்தார்த்தா நுனி ஒளிப்பதிவு செய்து வருகிறார். படத்தை AGS நிறுவனம் தயாரித்து வருகிறது. படத்தின் போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள் தற்போது நடந்து வரும் நிலையில் இசை வெளியீட்டு விழா குறித்த தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. ஆகஸ்ட் இறுதியில் இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழாவை சென்னையில் மிக பிரம்மாண்டமாக நடத்த படக்குழு திட்டமிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. நிகழ்வுகள். ஈழநாடு பத்திரிகை நடத்தும் ஊட்டும் கரங்கள் தமிழும் இசையும் ராப்போசன விருந்தும் ஜூலை மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:30 மணிக்கு மெட்ரோபாலிட்டன் சென்டர் ஃபின்ச் அவென்யூ ஈஸ்டில் நடைபெறவுள்ளது. ஈசி என்டர்டெயின் நைட் வரும் செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெறவுள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.